நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரே பதட்டமாக இருக்கீங்களா? பதட்டப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நிறைய நபர்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, யூடியூப் சேனலை நிறையா கட்டம்லாம் கட்டி பெம்பப்படுத்தி போட்டிருப்பாங்க, நியூஸ் சேனல்லையும் போட்டிருப்பாங்க. மைவி த்ரேட்ஸ் உரிமையாளர் மற்றும் அவர் கூட போன ஒரு 70 மைவி த்ரேட்ஸ் உறுப்பினர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து கைது கிடையாது. அதாவது ஆல்ரெடி மைவி த்ரேட்ஸ் மேலே சில நபர்கள் புகார் கொடுத்துருக்காங்க. நல்லா நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவங்க பொய்யான புகார் கொடுத்துருக்காங்க, அவங்க மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மைவி த்ரேட்ஸோட எம்டியும் கூட ஒரு 70 உறுப்பினர்களும் இன்றைக்கி வந்து கோவை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு போயிருக்காங்க. அங்கே போய் பெட்டிஷன் கொடுக்கும்போது காவல்துறை இப்போ வாங்க முடியாது, காவல் ஆணையர் இல்லை, அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உறுப்பினர்கள்லாம் அங்கேயே தர்ணா போராட்டத்தில் உட்காந்து எங்கள் பெட்டிஷனை வாங்கினா தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி இருந்திருக்காங்க. அதனால் அந்த காவல் ஆணையர் அலுவலகத்தில் அத்தனை பேர்த்த வச்சு அங்கே சமரசம் பேச முடியாது. அதனால் எல்லாத்தையும் ஒரு வண்டி போலீஸ் வேனில் கூட்டிகிட்டு போய் ஒரு ப்ரைவேட் கல்யாண மண்டபத்தில் உட்கார வச்சு அங்கே வந்து ஒரு சமரசம் பேசுகிறாங்க. ஆல்ரெடி உங்கள் நிறுவனத்து மேலே சில நபர்கள் கொடுத்துருக்காங்க, அதை விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கொடுக்குறதுனா கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதையும் நாங்கள் விசாரிக்கிறோம். அதுக்காக நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து போராட்டம் பண்ணுறது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சமரசமாக பேசி இவங்க கொடுக்குற புகாரை வாங்கிக்கிட்டு மாலை ஒரு 6 மணிக்கு அனுப்பிடுவாங்க. இது வந்து எல்லா ஊர்லேயும் நடக்கக்கூடிய விஷயங்க. உங்கள் ஊரில், எங்கள் ஊரில், எல்லா ஊர்லேயும் நடந்திருக்கும். தண்ணி வரல அப்படின்னு சொன்னால் ரோட்டில் 50 பேர் போய் குடத்தோடு நின்னாங்க அப்படின்னா அந்த ஏரியாவுக்கு உட்பட்ட காவல் நிலையத்திலேருந்து காவல் வண்டி வரும், எல்லாத்தையும் ஏற்றிட்டு போய் ஒரு மண்டபத்தில் உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு அங்கே பேசி ஒரு சமரசம் பண்ணாங்க. நாங்கள் சொல்கிறோமா, பஞ்சாயத்தில் சொல்கிறோம், கலெக்டர் ஆஃபீஸில் சொல்கிறோம், உங்களுக்கு தண்ணி வருவதற்கு உண்டான ஏற்பாடை பண்ணி கொடுக்குறோம், இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரியான நிகழ்ச்சி தான் இன்றைக்கி நடந்திருக்குதே தவிர மற்றபடி இது ஒன்றும் கைது செய்து கொண்டு போய் ஜெயிலெல்லாம் அடைக்கலை. அவ்வளோ பெரிய தப்பெல்லாம் மைவி த்ரேட்ஸ் பண்ணலை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் சொல்லக்கூடிய நபர்கள் கைது, குண்டு கட்டாக தூக்கிட்டு போயிட்டாங்க, வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சும்மாவே நம்ம ஆளுங்க பேசுவாங்க. சும்மா கிடக்கிற வாய்க்கு அவல் கிடச்சா எப்படி இருக்கும்? ஆல்ரெடி நல்லா நிறுவனம் போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் தவறான கருத்துக்கள் சொல்கிறாங்க. இது இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தவொடனே இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. சொல்லட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அதில் சாயந்தரம் 6 மணிக்கு நம்ம உறுப்பினர்கள் எம்டி வெளியில் வருவாங்க. வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு என்ன ஏது தகவல் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் ஒன்றும் பதட்டம் அடைய வேண்டாம். பதட்டம் அடையிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் நடக்கிறது சாதாரணம் தான். ஒரு தண்ணி பிரச்சனைக்கு அந்த மாதிரி ஒரு போலீஸ் வண்டி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ மைவி த்ரேட்ஸ் எத்தனை லட்சம் பேர்த்த வந்து நம்ம காப்பாற்றணும் ஒரு அடிப்படையில் போய் அங்கே மண்டபத்தில் உட்காந்து அவங்க கேட்கறதுக்கு உண்டான பதிலை சொல்லிட்டு வர்றது ஒன்றும் தப்பான விஷயம் கிடையாது, சரியான செயல் தான், சரிங்களா? அதனால் பொறுமையாக இருங்க. 6 மணிக்கு மேலே உங்களுக்கு அவர் வெளியில் வந்தோடனே அங்கே என்ன சொன்னாங்க, பெட்டிஷனை வாங்கினாங்களா இல்லையா அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.